தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற 2 தொகுதிகளிலும் வெற்றி கட்டாயம் என விசிக தலைவர் திருமாவளவன் தொண்டர்கள் மத்தியில் தெரிவித்தார். திண்டிவனத்தில் பிரச்சாரத்தின் போது அவர் பேசியதை காண்போம்.
2009 கை நழுவி போனது, கை கெட்டியது வாய்க்கு கிட்டவில்லை என்பார்களே, அப்படி நமக்கு வெற்றி கைக்கு எட்டியது வாய்க்கு கெட்டவில்லை, பறிகொடுத்தோம். சிதம்பரம், விழுப்புரம் 2 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற வேண்டும். அண்ணன் திருமாவளவன் வந்து கேட்டார், அதனால 2 ஓட்டு பானைக்கு, 2 ஓட்டு வேற கட்சிக்கு சொல்லக்கூடாது. வீட்டிலே இருக்கிற 4 ஓட்டும் பானை சின்னத்திற்கே விட வேண்டும். நமக்கு 3 வேண்டும் என்று கேட்டது உண்மை, 4 வேண்டும் என்று எழுதி கொடுத்தோம், 3வது வேண்டும், 3 தொகுதிகளாவது வேண்டும் என்று கேட்டோம். ஆனால் 2019 எப்படி நாம் பங்கு போட்டுக் கொண்டோமோ, தொகுதிகளை பகிர்ந்து கொண்டோமோ, அதேபோல் இந்த தேர்தலிலும் நாம் பகிர்ந்து கொள்வோம் என்று அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் எல்லோரையும் கேட்டுக்கொண்டார். உள்ளூரில் இருக்கிற அண்ணாமலை நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. இந்த தொகுதியிலே போட்டியிடுகிற இரட்டை இலை சின்னமோ மாம்பழ சின்னமோ நமக்கு ஒரு பொருட்டே இல்லை. மோடிதான் வீழ்த்தப்பட வேண்டியவர். பிஜேபி தான் மக்கள் எதிரி. தூக்கி எறிவோமா? வீழ்த்தி காட்டுவோமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.